வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் அவினாசி ரோடு காந்தி மாநகரில் அமைஞ்சிருக்குதுங்க. அவினாசி ரோட்லேருந்து சுமார் 2 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 1.75 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1400ங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஈஸ்ட் மெயின் டோர் வச்சு 2 போர்ஷன் கட்டியிருக்காங்க. லேண்ட் டைமென்ஷன் 23க்கு 33ங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் 18,000 ரூபா வந்துட்டுருக்குதுங்க. இந்த வீடு 12 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 12 வருஷம் ஆச்சுங்க. சிங்கிள் பிஹெச்கே ஒரு போர்ஷன் அமைஞ்சிருக்குதுங்க. 2 பிஹெச்கே செகண்ட் போர்ஷனாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 51 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.